ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அவர் கிருபை எப்போதும் நம்மோடு கூட இருக்கிறபடினால மறுபடி மறுபடி அவர் வார்த்தையை கொண்டு நாம் சந்தித்து கொண்டிருக்கிறோம். அவர் வார்த்தையின்படி சந்திக்கிறோம். அவர் பிரசன்னத்தினால் நாம் அனுதினமும் உருவாக்கப்படுகிறோம். ஒருவருக்கு ஒருவர் சந்திக்கும் பொழுது அந்த சந்திப்பை இனிமையாய் மாற்றுகிறது தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எப்பொழுதுமே நம்முடைய வாழ்க்கையில ஒரு இனிமையை தரும்படி துடிப்புள்ள தேவனாய் நம்ம மத்தியில் அவர் இறங்கி வந்திருக்கிறார். இன்றைக்கும் அப்படித்தான். வாழ்க்கையில எவ்வளவோ கசப்புகள், வேதனைகள், போராட்டங்கள், துக்கங்கள், அமைதியில்லாத வாழ்க்கை, துயரத்தின் வாழ்க்கை, இப்படியான் என் வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறது என்று சொல்லி அவமான சின்னமாய் வாழ்ந்து விட்டேனோ, அவமான சின்னமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனோ என்று சொல்லி இருதயத்தில் துக்கத்தோடு கூட எவ்வளவோ சகித்து போய்விட்டேனே, இனி சகிக்கிறதற்கு கூட எனக்கு பலனில்லை என்று சொல்லி பலனற்றவர்களாய் தேவ சமூகத்தில் ஒருவேளை நீங்கள் கதறிக்கொண்டிருப்பீர்களானால் கர்த்தர் உங்களோடு கூட பேச விரும்புகிறார். அவர் உண்மை உள்ளவர். அவருடைய நாமம் உண்மையுள்ள நாமம். அந்த நாமத்திற்கு ஒரு அடையாளமாய் நம்மை நிறுத்தும்படிக்குத்தான் அவர் நம்மிடத்தில் இறங்கி வந்திருக்கிறார். நமக்குள்ளே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். அவரை தேடுகிற ஒருவன் மேலும் குற்றம் சுமராது என்ற வார்த்தையை கர்த்தர் இப்பொழுது கொடுக்கிறார். நீங்கள் அவரை தேடுவீர்கள் என்றால் வேதம் சொல்லுகிறது, தேடுகிறவர்களுக்கு அவர் தென்படுவார். நீங்கள் அவரை தேடுவீர்கள் என்றால் உங்கள் மேல் குற்றம் சுமராது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. நம்ம மேல குற்றம் சுமத்தும்படிக்கு எதிரிகள் நம்மை சுற்றி சூழ வரலாம். நாம் செய்யாத குற்றத்தை நம்மேல் திணித்து நம்மை அவமான சின்னமாய், அவமானத்தின் அடையாளமாய் நிறுத்தும்படி சத்துரு பல திட்டங்களோடு கூட ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் இறங்கி இருந்தாலும் கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுகிறார். கர்த்தருடைய ஆவியானவர் கொடியேற்றுகிறார். தேவனுடைய கொடி நமக்காக பறக்கும் பொழுது சத்ரு எங்கே நிற்பான்? ஓடி போய்விடுவான், மறைந்து போய்விடுவான். கவலையை விடுங்கள், கர்த்தர் மேல் உங்கள் பாரத்தை வைத்து விடுங்கள். அவர்தானே சொன்னார், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு என்று சொல்லி ஆவியானவரால் எழுதப்பட்ட வார்த்தை நம்ம எத்தனை நாள் தேற்றி இருக்கிறது, எத்தனை தரம் தேற்றப்பட்டு இருக்கிறோம். இன்றைக்கு ஒருவேளை அவமானத்தால் கூனி குறுகி இருக்கிற உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் மேல உங்க பாரத்தை வச்சிருங்க. நீ கர்த்தரை நம்புகிறபடினால உன்மேல் குற்றம் சுமரவே சுமராது.
கர்த்தருடைய வார்த்தைக்காக நாம் நன்றி செலுத்தலாமா? தேவன் தம்முடைய வார்த்தைகளை கொண்டு தன்னுடைய பிள்ளைகளிடத்தில் பேசும் பொழுது அவர்கள் வாழ்க்கை புதுப்பிக்கப்படுகிறது. பழையவைகள் எல்லாம் மறைந்து போகிறது, எல்லாமே புதிதாக்கப்படுகிறது. எல்லாம் புதிதாக்கப்படுகிற பொழுது நம்முடைய இருதயமும் புதிதாக்கப்படும் அல்லவா? நம்முடைய இருதயமும் புதிதாக்கப்படும் அல்லவா? அந்த இருதயத்தை மகிமை சூழ்ந்து கொள்ளட்டும். கர்த்தருடைய மகிமை நம்முடைய இருதயத்தை சூழ்ந்து கொள்ளும்போது நமக்குள்ள ஒரு புது பலன், ஒரு புது வல்லமை இறங்கி வருகிறது. இன்றைக்கும் பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட பேசிக்கொண்டே இருக்கிறார். நீங்கள் இதை கவனித்து கேட்பீர்கள் என்றால் உங்களோடு கூட தான் ஆவியானவர் பேசுகிறார். அதாவது ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன் பாருங்க. இந்த வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் நம்மோடு கூட பேசட்டுமே. 2 தெசலோனிக்கேயரின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கர்த்தரோ உண்மை உள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமையினின்று விலக்கி காத்துக்கொள்ளுவார். யார் உண்மை உள்ளவர்? கர்த்தரோ. சும்மா எழுதல, கர்த்தர் உண்மை உள்ளவர் எழுதல, கர்த்தரோ உண்மை உள்ளவர். பக்தன் ஒரு அழகான பாடலை பாடினார் அல்லவா? கேட்டிருக்கிறேனா? எனக்கு ரொம்ப பிடிக்கும். சேனைகளின் கர்த்தர் அவரது நாமம், உண்மை உள்ளவர் என்பது அவர் அடையாளம். சேனைகளின் கர்த்தர் அவரது நாமம், உண்மை உள்ளவர் என்பது அவர் அடையாளம். அவர் சொல்லும் போது எப்படி நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. அவர் செய்த பின்பு எப்படி நடந்தது எவருக்கும் புரியாது. உண்மை அது அவர் நாமம், உண்மை அவர் அடையாளம், உண்மை அவர் ஆதாரம், சேனைகளின் கர்த்தர். அவருக்கு ஆதாரமே உண்மைதான். கர்த்தரோ உண்மை உள்ளவர். அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறபடினாலதான் நம்மையும் உண்மை உள்ளவர்களாய் எதிர்பார்க்கிறார். நம்மிடத்தில் சொல்லுகிறார், நீ கொஞ்சத்தில், நிறைய காரியத்தில் இல்லை, 100% கூட இல்லை, கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தால் அநேகத்தில் உன்னை அதிகாரியாக்குவேன். என்ன அழகான ஒரு வார்த்தை பார்த்தீங்களா? என் பிள்ளைகளை பார்த்து, தன் பிள்ளைகளை பார்த்து அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீ கொஞ்சத்தில் உண்மையா இருந்தா உனக்கு அநேக ஆசீர்வாதங்களை நான் திறந்து வச்சிருக்கிறேன். கொஞ்சத்துல உண்மையாயிரு, கொடுக்கப்பட்டு இருக்கிற கொஞ்சத்துல நீ உண்மையாயிரு. அதைத்தான் அவர் கேட்கிறார் நம்மிடத்துல. கொஞ்ச பலன் மறுதலியாம என்ன இருந்ததுனால உனக்கு திறந்த வாசல்னு சொல்றார் பார்த்தீங்களா? அவர் உண்மை உள்ளரா இருக்கிறதுனால தான் நம்மிடத்திலும் அந்த உண்மை என்பதை அவர் எதிர்பார்க்கிறார்.
கர்த்தரோ உண்மை உள்ளவர். அவர் உங்களை ஸ்திரப்படுத்துகிற தேவன். ஸ்திரப்படுத்துகிற அப்படின்னா இன்றைக்கு ஒரு நிலையில்லாத வாழ்க்கை, நிலையில்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்போம் என்றால் கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை அவர் ஸ்திரப்படுத்த போகிறாராம். அவர் உங்களை பலப்படுத்தி ஸ்திரப்படுத்தி நிலை நிறுத்துகிறவர். முதல்ல பலனை கொடுக்கிறாரு, அதுக்கப்புறம் ஸ்திரத்தை கொடுக்கிறார், அதுக்கப்புறம் தான் நிலை நிறுத்துகிறார், நிலை நிறுத்துகிறார். இன்றைக்கு கர்த்தர் பலனில்லாத உங்க வாழ்க்கை அவர் எப்படி சொல்லுகிறார் என்றால், நாணலை போல பலமற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால் கர்த்தர் சொல்லுகிறார், இன்றைக்கு உன்னை பலனுள்ளவர்களாய் நான் மாற்றி உன்னை ஸ்திரப்படுத்துவேன். நாணலை போல வாழ்க்கை வாழ்ந்தா யாருக்கு பிரயோஜனம்? ஏனென்றால் ஒரு வார்த்தையில தெளிவாய் கர்த்தர் பேசுவார், எகிப்தின் அந்த அதிபதி நாணல் போல் இருக்கிறான். நாணல் மேல நம்ம சாய்ந்திருக்க முடியுமா? ஒரு மரத்துல ஒரு சாய்ந்திருக்கலாம், இல்லை இப்படி சாய்ந்து கொண்டு இருக்க ஒரு சாய்மானத்துல நம்ம சாய்ந்து கொண்டிருக்கலாம். நீங்க அந்த நாணல் மேல சாய்ந்து கொண்டிருந்தீங்கன்னா அது உள்ளங்கையில் பட்டு உருவினது போல என்ன செஞ்சிருமா? உருவி போயிருமா? ஸ்திரமில்லாத ஒரு வாழ்க்கை வாழுகிற ஒரு மனிதனை நாம் நம்புவதை பார்க்கிலும் ஸ்திரமில்லாத மனிதன், அவனுக்கு ஒரு ஸ்திரம் இல்லை, அவனுக்கே பலன் இல்லை, அவன் எப்படி உங்களுக்கு பலனா மாறுவான்? தன்னுடைய வாழ்க்கை குறித்து அவனுக்கு பலன் இல்லை, அவன் உங்களுக்கு பலனாய் மாற முடியாது. கர்த்தர் சொல்லுகிறார், நான் உண்மை உள்ள தேவன், கர்த்தரோ உண்மை உள்ளவர். அவர் உன்னை ஸ்திரப்படுத்தும்படி உன்னை விரும்பி அழைக்கிறார். முதலாவது இந்த உலகத்தை சிருஷ்டித்த தேவன் நன்மை தீமை இன்னதென்று அறியத்தக்கதாக விருட்சத்தின் அந்த மரத்தை எங்க வச்சிருந்தாரு? மரங்களுக்கு நடுவில் வைத்திருந்தார். அப்போதான் அந்த சர்ப்பம் வந்து ஏவாளிடத்தில் கேட்கும் பொழுது அவள் சொன்னா, எல்லாத்தையும் நாங்கள் புசிக்கலாம், ஆனா ஒரே ஒரு மரத்தின் கனியை மாத்திரம் புசிக்க வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். நன்மை தீமை என்று வகை இருக்கிறது. அப்போ ஆதாம் ஏவாளை கர்த்தர் சிருஷ்டித்து அவர்களை தம்முடைய மகிமையினால் நிரப்பி வைத்திருந்தார். அந்த ஏதேன் தோட்டம் முழுவதும் மகிமையினால் நிரப்பப்பட்டிருந்தது. மகிமைக்குள்ளா இருக்கிற மனிதனுக்கு நன்மை எது தீமை எது என்கிற வித்தியாசம் அறியணும்னு அவசியமில்லை. கேடுபாடான உலகத்துல வாழும் பொழுதுதான் நன்மை இது தீமை இது என்று அறியக்கூடிய அந்த அறிவு தேவை.
அப்போ ஆண்டவர் அவர்களை அருமையாய் மகிமைக்குள்ளாய் வைத்திருந்த காலகட்டத்தில் தான் அவர் சொல்லியிருந்த அந்த வார்த்தையை மீறினார்கள், மீறி போட்டார்கள். அன்றைக்கு இருந்த அந்த உலகத்தின் துவக்கமானது மாறி இன்றைக்கு பிந்தின ஆதாமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் முழுவதும் நன்மை நிறைந்த வாழ்வை நமக்கு தருவதற்குத்தான் பிதாவாகிய தேவன் சகல வழிகளிலும் நமக்கு உதவி செய்து கொண்டே இருக்கிறார். ஏனென்றால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை சுற்றி திரிந்த பொழுது நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார். எந்த ஒரு இடத்திலும் கர்த்தர் தீமை செய்கிறவராய் நமக்கு வெளிப்படவே இல்லை. அவர் ஸ்திரப்படுத்துகிறார். ஏன்னா நீ ஸ்திரமா இல்லைன்னா ஈஸியா உன்னை தீமை என்ன செஞ்சிரும், வந்து கவிக்கொள்ளும். ஏவாள் ஸ்திரமா இல்லை, கர்த்தர் உண்மை உள்ளவராய் இருந்தார். ஆனா அவர் உண்மைக்கு ஏற்ற உண்மை ஏவாளிடத்தில் இல்லை. அதை போல ஆதாமும் அந்த ஸ்திரமா இல்லாதபடியினால்தான் ஏவாளுக்கு செவி கொடுத்தார். இல்லைன்னா ஆதாம் அழகா சொல்லியிருக்கலாமே, கர்த்தர் எனக்கு கட்டளை கொடுத்திருக்கிறார், அதனால அந்த கனியை நம்ம புசிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி. அப்ப அவரும் ஸ்திரமா இல்லை. ஸ்திரமா இல்லாத பட்சத்தில் தீமை மேற்கொள்ளுகிறது. இன்றைக்கும் நாம் ஸ்திரப்படுத்தும்படி, நாம் ஸ்திரப்படுத்தப்பட்டவர்களாய் நிற்கும்படிதான் கர்த்தர் நம்மத்திலே இறங்கி வந்திருக்கிறார். மேன்மையை தடுக்க நின்ற கூட்டங்கள் எல்லாமே தேவன் உன் கூட என்று வணங்கி நிற்கும். உன் மேன்மையை தடுக்க நின்ற கூட்டங்கள் எல்லாமே தேவன் உன் கூட என்று வணங்கி நிற்கும். உன்னை பகைத்தவர் தந்திட்ட காயங்கள் மாறும். உன்னை பகைத்தவர் தந்திட்ட காயங்கள் மாறும். உன் மேன்மை உன் கையில் சேரும். ஓ சீர்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார், பலப்படுத்தி நிலை நிறுத்துவார். உன்னை பலப்படுத்தி நிலை நிறுத்துவார். உன்னை பலப்படுத்தி நிலை நிறுத்துவார். ஹல்லேலூயா. உன் மேன்மையை தடுக்கும்படிக்கு உன்னை சுற்றி ஒரு கூட்டம் நிற்கலாம். ஆனாலும் உனக்கு மேன்மையை கொடுக்க வேண்டும் என்று திட்டம் பண்ணின கர்த்தர் உன்னோடும் இருக்கிறார் அல்லவா? அவருடைய நாமம் அவமாய் போக முடியாது. ஏனென்றால் 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், நாம் உண்மையில்லாதவர்களாய் இருந்தாலும் அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அவர் தம்மை தாம் மறுதலிக்க மாட்டார்.
அவர் தம்மைத்தாம் மறுதலிக்க மாட்டார். நம்ம உண்மை அற்றவர்கள், ஆனா அவர் யாரா? உண்மை உள்ளவர். நாம் உண்மை அற்றவர்களாக இருந்தாலும் அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். இன்றைக்கும் கூட நம்மை பார்த்து அவர் பேசுகிறார். நீங்க உண்மையற்றவர்களாக இருந்தாலும் நான் சொன்ன அத்தனையும் நிறைவேற்றுவதில் உண்மை உள்ளவர்களாய் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதே 2 தீமோத்தேயு புஸ்தகத்துல தான் பாருங்க, கடைசி அதிகாரம் 4ஆம் அதிகாரத்துல ஒரு சம்பவம் இருக்கிறது. 14ஆம் வசனத்திலிருந்து நம்ம பார்த்தோம்னு சொன்னா, கண்ணனாகிய அலெக்சாந்தர் எனக்கு வெகு தீமை செய்தான். பவுலப்போஸ்தலன் எழுதுகிறார், எனக்கு ரொம்ப தீமை செய்த ஒரு மனுஷன் இருக்கிறான், அவன் பேரு அலெக்சாந்தர். அவனுடைய செய்கைக்கு தக்கதாக கர்த்தர் அவனுக்கு பலனளிக்கட்டும். அவனுடைய செய்கைக்கு யார்தான் பலன் கொடுக்கணும்? கர்த்தர் தான் பலன் அளிக்கிறவர். அதனால அவன் எனக்கு எவ்வளவோ தீமைகளை செய்துட்டான், நான் அவனுக்கு தீமை செய்யும்படி அதே ஃபீல்டில் நான் இறங்கலை. மனிதர்கள் தீமை செய்கிறவர்கள் தான். கர்த்தர் எப்படி நன்மை செய்கிறவராய் இருக்கிறாரோ அப்படி நாமும் அந்த மனிதர்களுக்கு நன்மை செய்யும்படி நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதை தான் அவ்வளோ அழகா சொல்றாரு. அவர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, நீயும் அவனை குறித்து எச்சரிக்கையாயிரு, அவன் நம்முடைய வார்த்தைகளுக்கு மிகவும் எதிர்த்து நின்றவன். ஒன்ன நல்லா புரிந்து கொள்ளலாம். ஊழியங்களில் நம்மோடு கூட இருப்பாங்க. ஒருவேளை உங்க ஆபீஸ்ல உங்க கூடவே இருப்பாங்க, வருடக்கணக்கா அவங்க கூட இருக்கலாம். ஆனா எதிர்த்து நிற்கிற ஒரு சுபாவம் அவர்களிடத்தில் இருக்கும் என்றால் அவர்கள் முழு நம்பிக்கை அற்றவர்கள், எதிர்த்து நின்று கொண்டே இருப்பார்கள். பழைய ஏற்பாட்டின் காலத்தில் மோசேயோடு கூட இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி இருந்தாங்க? எதிர்த்து நின்று கொண்டே இருந்தார்கள், எதிர்க்கிறவர்களாக இருந்தார்கள், வாதாடினார்கள். அப்போ எதிர்க்கிற ஒரு சுபாவம் உள்ள மனிதன் நிரந்தரமாய் நம்மோடு கூட நன்மையிலே அவன் பிரியப்பட்டு நம்மோடு கூட தங்குகிறவனாய் இருக்க மாட்டான். அப்படித்தான் இந்த இடத்துலையும் அவர் சொல்லுகிறார், அவன் எதிர்த்து நின்றவன். அப்ப எதிர்த்து நிற்கிற குணாதிசயம் ஒரு மனுஷனிடத்துல ஒரு மனுஷியிடத்துல இருக்கும் என்றால் நம்ம கொஞ்சம் கவனம் கொள்ளணும். நம்மளை ஸ்திரப்படுத்துகிற தேவன் நம்முடைய ஸ்திரத்தன்மையிலிருந்து அதை நம்மை விலக பண்ணும். அவர்கள் நம்மை எதிர்த்து நிற்கும் போது, வாக்குவாதம் செய்யும் பொழுது நம்மை அதை அசைக்கும். ஆனா இவர் என்ன சொல்லுகிறார் பவுலப்போஸ்தலன்? இது கர்த்தருடைய செய்கைக்கு நான் உட்படுத்தி விட்டேன், எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை. அழகா ஒதுங்கிட்டாரு. அதை மனசுல வச்சு அவர் கஷ்டப்படலை.
இன்னைக்கு ஒருவேளை உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு துரோகம் பண்ணி, உங்க தொழில உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு துரோகம் பண்ணி உங்களுக்கு நஷ்டத்தை கொடுத்து வெளியே போயிருப்பார்கள் என்றால் கர்த்தர் சொல்லுகிறார், அவர்கள் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் அவர்களுக்கு கட்டளையிடுவார். நீங்கள் தேவ சமூகத்தில் அமைதியாய் அமர்ந்திருங்கள். கர்த்தர் உங்களை நன்மையினால் நிரப்புவார். தீமையை உங்களை விட்டு கர்த்தர் அகற்றி இருக்கிறார் என்பதை மாத்திரம் புரிந்து கொள்ளுங்கள். ஒரு திருமண காரியத்தை பேசுவதற்கு ஒரு அருமையான வீட்டார் பிரயத்தனப்பட்டார்கள். மாப்பிள்ளை வீட்டாரும் பெண் வீட்டாரும் தூரத்தில் இருந்ததுனால ஃபோன் மூலமாய் பேசினார்கள். அப்போ பெண் வீட்டாரிடத்தில் பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டாரிடத்துல சொன்னாங்க, நீங்க வந்து பெண்ணை பாருங்கள் என்று சொல்லி. இந்த பெண்ணை பார்த்துவிட்டு இவர்கள் பெண் பிடித்திருக்கிறது என்று சொல்லி எல்லாம் பேசி முடித்துவிட்டு வீட்டுக்கு வந்து விட்டார்கள். ஆனா திடீரென்று பெண் வீட்டாரிடத்திலிருந்து ஒரு ஃபோன் வந்தது. பெண் வீட்டார் இவர்கள் மாப்பிள்ளை பார்த்து பேசி முடித்த விஷயத்தை தகப்பனாருக்கு சொல்லவே இல்லை, மறைச்சிட்டாங்க. மறைத்ததுனால திரும்ப அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, தகப்பனாரை கூப்பிட்டு இப்படி ஒரு மாப்பிள்ளை வீட்டார்கிட்ட நாங்கள் பேசுகிறோம், அந்த மாப்பிள்ளை பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லி எதுவுமே நடக்காத மாதிரி பேசியிருக்காங்க. அப்போ அவர் சொல்லியிருக்கிறாரு, அந்த மாப்பிள்ளை வீட்டாரை வர சொல்லுங்க, அவங்க பெண்ணை முதல்ல வந்து பார்க்கட்டும், அதற்கு பிற்பாடு நம்ம மாப்பிள்ளை வீட்டாருக்கு போவோம். இப்போ பெண் வீட்டார் இதை உடனே மாப்பிள்ளை வீட்டுக்கு எப்படி சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஏற்கனவே முதல் விசை எங்கள் வீட்டுக்கு வந்ததை நீங்கள் வந்தது மாதிரியே காட்டிக்கொள்ளாதீங்க, எங்கள் தகப்பனார் இருக்கு சம்மதித்ததே பெரிய விஷயம், இரண்டாம் விசை நீங்கள் புதிதாக வந்தது போல வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எப்படி அவங்க ஏற்றுக்கொள்வார்கள்? ஸ்திரமற்ற பிள்ளைகள், ஒரு ஸ்டாண்டர்டாக முடிவெடுக்க முடியாதவர்கள். முதலாவதே அந்த தகப்பனாரோடு கூட அமர்ந்து இந்த பெண் பார்க்கிற விஷயத்தை அவங்க பேசியிருக்கணும், பேசலை. இப்படி பல விஷயங்கள்ல ஸ்திரமற்ற செய்கையை செய்து அடுத்து இந்த மாப்பிள்ளை வீட்டாருக்கு என்ன முடிவு பண்றதுன்னே தெரியல. இப்ப பாருங்க, ஸ்திரமற்ற செய்கைகள். கர்த்தரோ உண்மை உள்ளவர். எது உண்மையோ அதை அப்படியே நம்ம என்ன செஞ்சிடலாம், சொல்லிடலாம், பேசிடலாம். அன்றைக்கோ பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறாரு, கர்த்தர் அவருக்கு எப்படி துணையா இருந்தார் என்பது ரொம்ப அழகா சொல்லுகிறாரு. 17ஆம் வசனம் பாருங்க. கர்த்தரோ எனக்கு துணையாய் நின்று, கர்த்தரோ உண்மை உள்ளவர். இங்க கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று என்னாலே பிரசங்கம் நிறைவேறுகிறதற்காகவும் புறச்சாதிகள் எல்லாரும் கேட்கிறதற்காகவும் என்னை பலப்படுத்தினார். சிங்கத்தின் வாயினின்றும் நான் ரட்சிக்கப்பட்டே.
கர்த்தர் எல்லா தீமையினின்றும் என்னை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். இதுவரை காப்பாற்றினார், இன்னமும் அவர் காப்பாற்றுகிறவராயிருக்கிறார். இவ்வளவு அருமையான ஒரு வார்த்தை. கர்த்தரோ உண்மை உள்ளவர். இன்றைக்கு நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம், சகல தீமையினின்று விலக்கி அவர் நம்மை பாதுகாக்கிறவர். அது மாத்திரமல்ல, நம்மை ஸ்திரப்படுத்துகிறவர். தீமை நின்று விலக்கி காத்துக் கொள்ளுகிறவர். தீமை அணுகாதபடி, தீமை நம்மை தொடாதபடி நம்மை காத்துக் கொள்ளுகிற தேவனாய் இருக்கிறார். இன்னும் ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் காண்பித்து இந்த வார்த்தையை நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். இன்றைக்கும் கூட தீமையோடு கூட போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகளாய் ஒருவேளை சத்ரு போராட்டத்தில் மூழ்கி கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்படாதீர்கள். ரொம்ப அருமையான ஒரு வார்த்தை இருக்கிறது. 1 பேதுருவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். நீங்கள் நன்மையை பின்பற்றுகிறவர்கள் ஆனால் உங்களுக்கு தீமை செய்கிறவன் யார்? நீங்க எதை பின்பற்றுறீங்க? நன்மையை பின்பற்றுகிறீர்கள். நீங்கள் நன்மையை பின்பற்றுகிறவர்களாய் இருப்பீர்கள் என்றால் உங்களுக்கு தீமை செய்கிறவன் யாரு? ஒருத்தன் கூட உங்களுக்கு தீமை செய்ய முடியாது. உங்க வாழ்க்கைக்குள்ள தீமை உங்களை அணுகவே அணுகுவதில்லை. தீமை அணுகாதபடி காத்துக்கொள்ள நமக்கு கர்த்தர் உறுதுணையாய் இருப்பார் என்றால் அவர் நம்மை எப்படி பழக்குவிக்கிறாரா? நன்மையை மாத்திரம் பின்பற்றுகிறவர்களாய் நம்மை பழக்குவிக்கிறார். அப்படித்தான் அன்றைக்கு அந்த மாப்பிள்ளை பெண் வீட்டார் பேசி முடித்த உடனே அந்த மாப்பிள்ளை பையனுக்கு ரொம்ப மனதுக்கு கஷ்டம். அதனால் அவன் சோர்வுற்று இருக்கும்போது நான் அவனோடு கூட பேசினேன். தம்பி வருத்தப்படாத, ஏன்னா அவங்க அம்மா 3 நாள் உபவாசித்து ஜெபித்திருந்தாங்க. அவனுக்கு அது ரொம்ப வருத்தம். உபவாசம் பண்ணி ஜெபிச்சிங்களே, இந்த காரியம் இப்படி முடிஞ்சதே அப்படின்னு சொல்லி. நல்லது, தீமை நின்று கர்த்தர் உன்னை விலக்கி காத்து கொண்டார். தீமை நின்று உன்னை விலக்கி காத்து கொள்ளுவார். ஏனென்றால் நம்ம நன்மை செய்துதான் பாட அனுபவிக்கணும். நம்ம நன்மையை பின்பற்றுகிறவர்களாய் இருக்கணும். அதற்கு பிறகு அவனுடைய இருதயம் கொஞ்சம் அமர்ந்தது. அப்போ நம்ம எதை மாத்திரம் தான் பின்பற்றணும்னு கர்த்தர் விரும்புகிறார்? நன்மையை பின்பற்றுகிறவர்களாகவே காணப்படுவோம். நம்முடைய வாழ்க்கை முழுவதும் நன்மையினால் நிரப்புகிற தேவன், நன்மையாகவே நம்மை முடிசூட்டுகிற கர்த்தர். உன் வாயை விரிவா தர, உன்னை நன்மையினால் நிரப்புவேன். எத்தனை வசனம்! நன்மை, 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 நன்மை. நம்மை சுற்றிலும் நன்மை. நாம் பெற்றுக்கொள்ள வேண்டியது எல்லாமே நன்மைதான். நன்மையான எந்த ஈவும் எங்கிருந்து இறங்கி வருகிறது? ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. அப்ப நன்மையான ஈவை நமக்கு கொடுக்கும்படி ஜோதிகளின் பிதா எப்பவும் ரெடியா இருக்கிறாரு. ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து நன்மைதான் இறங்கி வருகிறது. அதற்கு வேற்றுமை நிழலே இல்லையா?
வேற்றுமை நிழல் இல்லாத நன்மையை கொடுக்க துடிக்கிற மனதுடையவராய், துடிக்கிற தாயுள்ளம் உடையவராய், துடிக்கிற தந்தையுள்ளம் உடையவராய் கர்த்தர் இன்றைக்கு நம்ம மத்தியில் இறங்கி வந்திருக்கிறார். இதுவரைக்கும் நான் காத்திருந்த நன்மை எனக்கு கிடைக்கலையே என்று சொல்லி புலம்பலோடும் அழுகையோடும் காத்திருக்கிறீர்களோ? கர்த்தர் சொல்லுகிறார், இன்றைக்கு உன் வாழ்க்கையில நன்மை நடக்கிறது. அது ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. அதுல வேற்றுமை நிழல் இல்லை. அநேகம் முறை ஜெபிச்சிட்டோம், எவ்வளவாய் உபவாசித்து ஜெபிக்கிறேன், கர்த்தர் சொன்னபடியெல்லாம் செய்கிறேன், ஆனால் அதன் முடிவு குழப்பமாய் இருக்கிறது என்று எண்ணுகிறீர்களோ? இனி உங்கள் வாழ்க்கையில் குழப்பத்திற்கு இடமில்லாதபடி தெளிவான பாதையில் கர்த்தர் உங்களை நடத்தும்படி தேவனுடைய கரத்தை பற்றி கொள்ளுங்கள். நீங்களும் நானும் நன்மையை பின்பற்றுகிறவர்களாய் இருப்போம் என்றால் தீமை நம்மை மேற்கொள்ள முடியாது. கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. நன்மையை பின்பற்றுவோம், தீமையை வெல்லுவோம். நன்மையை எதனால் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? தீமையை நம்ம செய்யாதிருக்கிறதுனால, நன்மையை பின்பற்றுகிறதுனால. நீ நன்மை செய்வதனால் தீமையை வெல்லு, நீ ஒரு வெற்றி பெற்றவன். கர்த்தர் நமக்கு வெற்றியை அபிஷேகமாய் கொடுக்கிறார். இந்த வெற்றியின் அபிஷேகம் நம்மை நிரப்பட்டும், தீமை நம்மை விட்டு வெளியேறட்டும். அன்பின் பரலோக தகப்பனே, எப்பொழுதும் நன்மையினால் நிரப்புகிற தேவ ஆவியானவர் எங்களை நிரப்பிக்கொண்டே இருங்கப்பா. பரிசுத்தமுள்ள தேவ தூதர்கள் எங்களை எப்பொழுதும் சூழ்ந்திருக்கட்டும். தீமையின் தூதர்கள் அகற்றப்படுவார்களாக. யாருடைய வாழ்க்கையின் எல்லையிலும் தீமையின் தூதர்கள் இராதபடிக்கப்பா கர்த்தருடைய ஆவியானவர் இப்பொழுது பலவந்தமாய் தீமையின் தூதர்களை அகற்றி அப்புறப்படுத்தும்படி நான் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. பரிசுத்த ஆவியானவரே, நீர் எப்படி ஆண்டவரே பவுலப்போஸ்தலனோடு கூட இருந்து அவரை நீர் காத்து கொண்டீரோ, தீமைக்கு விலக்கி காத்து ரட்சித்தீரோ, சிங்கத்தின் வாயினின்று ரட்சித்தீரோ, அப்படியே இப்பொழுதும் கூட பிரச்சனை என்கிற சிங்கத்தின் வாயில, கடன் என்கிற சிங்கத்தின் வாயில சிக்கி தவித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் விடுவிக்கும்படி நாங்கள் செபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் முழு பொறுப்பு எடுத்துக்கொள்ளுங்கப்பா. நீங்க மாத்திரம் எங்கள் தேவன், உம்மையே நாங்கள் நம்பி இருக்கிறோம். வெட்கப்பட்டு போகாதபடி செய்வீராக. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். உங்கள் இதயம் கலங்காதிருப்பதாக. கர்த்தர் உங்களை தேற்றுகிறார். தேற்றரவாளனாய் இறங்கி வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. சகலவித ஆறுதலின் தேவனுடைய மார்பிலே சற்றே சாய்ந்து கொள்ளுங்கள். அவர் உங்களை ஆறுதல் படுத்துகிறார், தேறுதல் படுத்துகிறார். ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.